வணக்கம். செல்வகுமாரின் ஆகாயம் பார்ப்போம் அறிவியல் அறிவோம். இன்றைய சூரியன், சந்திரன், பூமி உள்ளிட்ட கோள்கள் பற்றிய அதன் இயக்கம் பற்றிய நாம் பார்க்க முடியுமா, அதோட இயக்கத்தை பற்றி அறிவியல் தகவல். 2024 பிப்ரவரி 11 ஞாயிற்றுக்கிழமை தகவல். முதல்ல பூமியை பற்றி பார்ப்போம். குறிப்பாக பூமியோட, அதாவது குறிப்பாக மன்னார்குடியில் நம்முடைய ஆய்வு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வானிலை பதிவை பார்த்தோம்னா, இப்பொழுது அதிகாலை 4 மணி வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 24 டிகிரி செல்சியஸ் பனிப்பொழிவும் குளிரும் நிலவுகிறது. நேற்றை விட இன்றைக்கு குளிர் குறைந்து பனிப்பொழிவு காணப்படுகிறது. இன்றைய நாளில் வெப்பம் எதிர்பார்ப்பு 33 டிகிரி செல்சியஸ் அதிகபட்ச வெப்பமாக மதியம், குறைந்தபட்ச வெப்பமாக நாளை அதிகாலையில் 24 டிகிரி செல்சியஸ் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றோட வேகத்தை பார்த்தீங்கன்னா மிக குறைந்த வேகமாக ஒரு மணி நேரத்திற்கு 7 கிலோமீட்டர் மட்டுமே நகரக்கூடிய, மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வடகிழக்கிலிருந்து வருகிறது. நேற்றைக்கெல்லாம் வடக்கிலிருந்து வந்தது, இன்றைக்கு வடகிழக்கிலிருந்து வருகிறது. இந்த பதிவு அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. காற்றின் அழுத்தம் 1015 மில்லிபார். காற்றில் ஈரப்பதம் 90%. அடுத்தபடியாக சூரிய உதயம், சந்திரன் உதயம் பார்ப்போம். நேற்றைக்கு அறிக்கையில் நாம் என்ன செஞ்சுருக்கோம்னா, நேற்று வரைக்கும் மன்னார்குடி சூரிய உதயம் மற்றும் சூரியன் மறைவு குறித்த தகவல் மட்டும் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு சற்று கூடுதலாக அனைத்து மாவட்டங்களுக்கும் தலைநகர் பகுதிக்கும் சில முக்கிய ஊர்களுக்குமான சூரிய உதயம் மற்றும் சூரியன் மறைவு குறித்த தகவல் நேரம் கொடுத்துருக்குறோம். இது கொடுப்பதற்கான காரணம் எதற்குன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் சூரியன் உதயம் நேரமும் மறைவு நேரமும் மாறுபடும் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அதாவது முதல்ல சூரியன் எங்கே உதிக்கும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், அதுதான் மிகவும் கிழக்கே இருக்கிறது தமிழ்நாட்டில் கிழக்கே. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தோட கிழக்கு கோடி. இந்தியாவில் மேற்கு கோடி எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய குஜராத் பகுதி. அந்த பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் 2 மணி நேரம் வித்தியாசம் இருக்கும். சூரியன் உதயத்திலையும் மறைவுலையும் 2 மணி நேரம் கழித்து தான் குஜராத்தில் சூரியன் உதிக்கும், அருணாச்சல பிரதேசத்தோட கிழக்கு கோடியில் உதிக்கிறதை விட. அதே போல் தமிழ்நாட்டில் கிழக்கு கோடி எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது திருவள்ளூர் மாவட்டத்தோட பழவேற்காடு.
அதே தமிழ்நாட்டில் மேற்கு கோடி எங்கன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தோட கூடலூர் பந்தலூரை தாண்டி கேரள எல்லையோரம், இதுதான் மேற்கு கோடி. ஆக பழவேற்காட்டில் முதலில் சூரியன் உதிக்கும். நீலகிரி மாவட்டத்தோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தோட கூடலூர் பந்தலூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய கேரள எல்லையோரத்தில் தமிழ்நாட்டில் சூரியன் அடுத்ததாக உதிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிட வேறுபாடுகள் இருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் உதாரணத்துக்கு 2 ஊர் மட்டும் சொல்கிறேன், நிறைய ஊர்கள் இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள் பட்டியலில். அரியலூர் மாவட்டம் 6:35 சூரியன் உதயம்னா சூரியன் மறைவும் 6:20. இது அப்படியே பார்த்தீங்கன்னா உதாரணத்திற்கு நம்ம முதல்ல இதை பார்ப்போம். திருவள்ளூர் மாவட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரிந்துவிடும். திருவள்ளூர் மாவட்டம், அதாவது அதை விட சென்னை, திருவள்ளூர் அதை ஒட்டியிருக்கக்கூடிய சென்னையை பார்த்தீங்கன்னா காலை 6:33க்கு சூரியன் உதிக்கிறது, 6:13க்கு சூரியன் மறைகிறது. சென்னையில் 6:33க்கு உதிக்கிறது, சூரியன் மறைகிறது மாலை 6:13. அதே நேரத்தில் ஊட்டி, நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் 6:45க்கு தான் சூரியன் உதிக்கிறது. அது எவ்வளோ நேரம் இப்போ வித்தியாசம் பாருங்கள். அது 33, இது 45, கிட்டத்தட்ட 10 நிமிடம் வித்தியாசம் இருக்கிறது. ஆகையினால் இந்த மாறுபாடு என்ன, பூமி கோள வடிவத்தில் இருக்கிற காரணத்தினால சூரியன் ஒரு நிலையாக இருக்க, பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு நீள்வட்ட பாரதியில் சூரியனை சுற்றி வரும் பொழுது இந்த இரவு பகல் ஏற்படக்கூடிய இந்த நேரம் மாறுபடுகிறது. அதன் அடிப்படையில் பிற ஊர்களை பார்ப்போம். குறிப்பாக இன்றைக்கு ஒரே ஒரு பகுதி மன்னார்குடி பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு அதோடைய ஆய்வறிக்கையை நாம் மேற்கொள்வோம். மன்னார்குடியில் இன்றைக்கு சூரியன் உதிக்கும் நேரம் 6:34, காலை 6:34, சூரியன் மறையும் நேரம் 6:18. பகல் பொழுது எவ்வளோ நேரம்னு பார்த்தீங்கன்னா 11 மணி 45 நிமிடம் 15 வினாடிகள். நேற்றைக்கு பகல் பொழுது, அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா 1,47,604 மில்லியன் கிலோமீட்டர் நேற்றைக்கு. இன்னைக்கு 1,47,631 மில்லியன் கிலோமீட்டர். நேற்றை விட இன்றைக்கு 17 மில்லியன் கிலோமீட்டர் கூடுதல். இப்படியே கூடிகிட்டே போகும், அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். இப்போ குறைஞ்சிட்டே வருது, மறுபடியும் குறைஞ்சிட்டே வரும். ஆக கூடுதல். அதாவது மன்னார்குடியிலிருந்து மன்னார்குடியில் சூரியன் உதிக்கும் திசை பார்த்திங்கன்னா 104 டிகிரி கிழக்கு, கிழக்கு தென்கிழக்கு. 6:33க்கு உதிக்கும் போது நேர் கிழக்கே உதிக்காது, 104 டிகிரி கிழக்கு தென்கிழக்காக. காரணம் என்னென்னா நிலநடுக்கோட்டு பகுதியை விட்டு தெற்கே சென்றிருக்கிறது சூரியன். மகர ரேகைக்கு அது நிலநடுக்கோட்டை மார்ச் 21ஆம் தேதி அடையும் பொழுது தான் சற்று கிழக்காக உதிக்கும். படிப்படியாக மாறி வரும். சூரியன் மறையும் நேரம் 6:19, அதுவும் நேர் மேற்கே மறையாது. 270 டிகிரி என்பது நேர் மேற்கே, 256 டிகிரி மேற்கு தென்மேற்கு தென்மேற்காக மறையும். ஆக அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பகல் பொழுது 11:45:12. நேற்றைக்கு பகல் பொழுதை விட இன்றைக்கு 30 வினாடி கூடுதல். பகல் பொழுது இனிமேல் கூடிக்கொண்டே இருக்கும். கோடை என்பதனால் பகல் பொழுது இனிமேல் கூடிக்கொண்டே இருக்கும். சூரியன் குத்துக்கதிர் வந்து நிலநடுக்கோட்டை வந்து நம்மை தமிழ்நாட்டை தாண்டி வடக்கே போக போகிறது. ஜூன் மாதம் 21ஆம் தேதி வட இந்தியாவிற்கு போகும். நமக்கு ஏப்ரல் மேலே இருக்கும். மார்ச் 21ஆம் தேதி அது நிலநடுக்கோட்டை அடையும். இப்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கிறது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி. ஆக இன்றைய பகல் பொழுது 30 வினாடி கூடுதல் நேற்றை விட. கடந்த டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடைந்து தெற்கே போனது. பிறகு நிலநடுக்கோட்டை நோக்கி வருகிறது. கடந்த டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி பகல் பொழுதை விட 15 நிமிடங்கள் 1 வினாடிகள் கூடுதல். அடுத்தபடியாக கடக ரேகையில் கடந்த ஜூன் மாதம் இருந்ததை விட 56 நிமிடம் 43 வினாடிகள் குறைவு. இன்றைய பகல் பொழுது என்பது கடந்த ஜூனை விட குறைவு. அதே போல் வர்ற ஜூனில் இதே போல் கூடிவிடும். பகல் பொழுது கூடிவிடும். பகல் பொழுது இப்பொழுது குறைவாக இருக்கிறது. 59 நிமிடம் 43 நிமிடங்கள் பகல் பொழுது குறைவு கடந்த ஜூனை விட. இப்போது பகல் பொழுது குறைவாக இருக்கிறது. மீண்டும் ஒரு மணி நேரம் கூடிவிடும் படிப்படியாக. மன்னார்குடியில் சந்திரனை பார்ப்போம். சந்திரன் உதயம் 7:42 மணி காலை. அதாவது சூரியன் உதயம் காலை 6:34, சந்திரன் உதயம் 7:42, 102 டிகிரி கிழக்கே உதிக்கிறது. அதாவது நேர் கிழக்கேன்னா 90 டிகிரி, சற்று தென்கிழக்கே உதிக்கிறது. இன்று சந்திரன் மறைவது 7:51 இரவு 7:51, 262 டிகிரி மேற்கு தென்மேற்காக. 270 டிகிரினா மேற்கு, சற்று தெற்காக 262 டிகிரியில் அது மறைகிறது, மறை இருக்கிறது. அதாவது இன்று சூரியன் 6:33க்கு உதிக்குது. ஆனால் சந்திரன் 7:42க்கு தான் உதிக்குது. சூரியன் உதித்த பிறகு ஒரு மணி நேரம் கழித்து தான் சந்திரன் உதிக்குது. அதே நேரத்தில் சூரியன் மறைந்த பிறகு தான் சந்திரன் ஒரு மணி நேரம் கழித்து மறையும். 6:19க்கு சூரியன் மறையும், சந்திரன் 7:51க்கு மறையும் இரவு. இதனால் இன்றைக்கு மாலை சூரியன் மறைந்த பிறகு 7:51க்கு வரை, சூரியன் மறைந்த பிறகு 7:51 வரை சந்திரனின் பரப்பளவிலே 2% பரப்பளவு ஒளி வீசி பிறை தெரியும். இன்றைக்கு மாலை சூரியன் மறைந்த பிறகு பிறை தெரியும். சூரியன் மறையும் முன்பே பிறை இருக்கும். படிப்படியாக பிறையோட அளவு கூடிக்கிட்டே இருக்கும். சரியாக 2% சூரியன் மறைந்த பிறகு இருக்கும். அப்பொழுது சூரியன் மறைந்த பிறகு ஒளி இருக்காது என்பதனால் பிரைட்டாக நன்றாக தெரியும், தெளிவாக தெரியும். இன்று மாலை பிறையை காணலாம்.
அடுத்தபடியாக நேற்று சந்திரனுக்கு பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் பார்த்திங்கன்னா 3,58,610 கிலோமீட்டர் நேற்றைக்கு. இன்றைக்கு 3,58,153 கிலோமீட்டர். நேற்றைக்கும் இன்றைக்கும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 458 கிலோமீட்டர் குறைவு. அடுத்த அமாவாசை நாள், அதாவது மீண்டும் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரக்கூடிய நாள், அதாவது சந்திரன் மீது சூரிய ஒளி பட்டு நம் கண்ணுக்கு பிரதிபலிக்காத நாள் அமாவாசை நாள், மார்ச் 10. துல்லியமான அந்த நேரம் பார்த்திங்கன்னா மதியம் 2:30, மார்ச் 10 மதியம் 2:30 முழு அமாவாசை. அடுத்த முழு நிலவு நாள் பௌர்ணமி நாள் பார்த்திங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 24 மாலை 6 மணிக்கு தான் முழு பௌர்ணமி. அதாவது சில புள்ளிகள் அது மறைப்பு இருக்கும், ஆனால் முழுமையாக 100% இடத்துலையும் சூரிய ஒளி பட்டு முழுமையான ஒரு சந்திரனை பார்க்கக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 24 மாலை 6 மணி. பிற கிரகங்களை பார்ப்போம். இன்றைக்கு சூரியனை பற்றி ஏற்கனவே பார்த்து விட்டோம். சூரியன் உதயம் 6:33, மறைவு 6:19. இது மன்னார்குடியில் எல்லா கிரகங்களுக்குமே மன்னார்குடி தான், ஒவ்வொரு இடத்திற்கும் நேரம் மாறுபடும். அடுத்தபடியாக பகல் பொழுது 11:45 12. மன்னார்குடியிலிருந்து பார்த்தால் என்னென்ன கிரகங்கள் எத்தனை மணிக்கு தெரியும் அந்த துல்லிய நேரங்கள் வரைக்கும் பார்ப்போம். புதன் கிரகம் காலை 5:51க்கு உதிக்கும், மாலை 5:26க்கு மறையும். புதன் கிரகம் உச்சிக்கு வருவது 11:38 மணி. இதை பற்றி கருத்து சொல்லணும்னா பார்ப்பது கடினம். ஏன்னா சூரியன் உதிக்கிறது 6:33, புதன் உதிப்பது 5:51. 5:51க்கெல்லாம் ஒளி வந்துவிடும். சூரியனோட கதிர் வராவிட்டாலும் சூரிய வெளிச்சம் அப்படியே கசிவு வெளிச்சம் வந்துவிடும் சூரிய அதிகாலை நேரத்தில். அதனால் இந்த புதன் கிரகத்தை இந்த நாளில் பார்க்க முடியாது, இன்றைக்கு பார்க்க முடியாது. ஆனால் கிழக்கே வெளிச்சம் வந்துவிடும் என்பதனால தான் பார்க்க முடியாது, புரியுதுங்களா? ஆனால் உதிக்கும், எல்லா கிரகமுமே உதிக்கும், எல்லாம் மறையும். ஆனால் பார்ப்பது மட்டும் சூரிய ஒளி வந்துவிடும் என்பதனால கடினம். அடுத்தபடியாக வெள்ளி கிரகத்தை பார்த்தீங்கன்னா உதயம் 4:43 உதயம், அதாவது உதிக்கிறது, மறையிறது 4:15, மாலை 4:15க்கு மறையுது. உச்சிக்கு வருவது 10:29.
4:43க்கு வெள்ளி கிரகம் உதித்தது முதல் சூரியன் உதிக்கும் நேரமாகிய 6:33 வரை கிழக்கே பார்க்கலாம். ஆனால் 6 மணிக்கு பிறகு வெளிச்சம் வந்து விடணும் மேலே பார்ப்பது பிரைட்டாக தெரியாது, பார்ப்பது கடினம். ஆனால் 4:45 4:43லேருந்து 5:30 மணி 5:45 வரைக்கும் நீங்கள் வெள்ளி கிரகத்தை கிழக்கே பார்க்கலாம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உச்சிக்கு வரும். 10:29க்கு அப்போ பார்க்க முடியாது சூரியன் உதித்த பிறகு. 4:15 சூரியன் மறைவதற்கு முன்பாகவே மறைந்துவிடும் வெள்ளி. செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகத்தை பொறுத்த வரைக்கும் உதயம் வந்து 5 மணி 6 நிமிடம். இது மறையிறது 4:37 மாலை. உச்சிக்கு வருவது 10:52. பாருங்கள், உதயம் 5 மணி 6 நிமிடம், மறையிறது 4:37, உச்சிக்கு வருவது 10:30. பார்ப்பது கடினம். ஏன்னா சூரியன் உதிப்பது 6:33, ஆனால் வெளிச்சம் 5 மணிக்கெல்லாம் 5:30 மணிக்கெல்லாம் வந்துடும். வேணா அந்த 5:45 வரைக்கும் கொஞ்சம் பார்க்கலாம். கிழக்கே வெளிச்சம் வந்து வருவதற்கு முன்பு செவ்வாய் கிரகத்தை பார்க்கலாம். கிழக்கே 5:45 வரைக்கும் அந்த இருட்டாக இருக்கிற வரைக்கும் பார்க்கலாம். வெளிச்சம் வந்துட்டுனா பார்க்க முடியாது. ஆனால் உதைக்கிற நேரம் 5-6 காலையில் ஒரு 3/4 மணி நேரம் கிழக்கே பார்க்கலாம். வியாழன் கிரகம் உதயம் வந்து 11 மணி 5 மணி நிமிடம், 11 மணி 5 நிமிடம் தான் உதிக்குது மதியம் காலை, அதாவது நண்பகலுக்கு முன்னாடி வியாழன் கிரகம் உதிப்பது 11 மணி 5 நிமிடம், மறைவது 11 மணி 29 நிமிடம், உச்சிக்கு வருவது மாலை 5:17. சூரியன் மறைந்த பிறகு 6:19க்கு பிறகு வியாழன் கிரகத்தை நன்றாக பார்க்கலாம், அழகாக பார்க்கலாம். 11:29 வரைக்கும் இரவு பார்க்கலாம். சூரியன் மறைவுக்கு பின் இரவு 11:29 வரை நாம் வியாழன் கிரகத்தை மேற்கே மறையும் பொழுது பார்க்கலாம். மேற்கே வந்துடும். சனி கிரகம் உதயம் வந்து 7:38, மறைவு 7:25, மறைவு 7:25, உச்சிக்கு வருவது மதியம் 1:31. 6:19க்கு பகல் நேரம், 6:19 வரை பகல் நேரம் என்பதனால் பார்க்க முடியாது. 7:25க்கு மேற்கே மறையும் பொழுது பார்க்கலாம். ஆனால் அப்போவும் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். இதனால் தெளிவாக பார்க்கணுன்னா மாடியில் நின்று அல்ல ஒரு திறந்த வெளியில் நின்று அல்லது மேற்கு கடற்கரையில் அரபிக்கடலோரம் நின்று தான் பார்க்க முடியும். ஆக மேற்கு பக்கம் கடல் இருக்கக்கூடிய திறந்த வெளியாக இருக்கக்கூடிய பகுதிகளிலேயோ வயல்வெளியில் நின்று பார்க்கலாம். மறையும் போது மட்டும் பார்க்கலாம். 6:19க்கு பிறகு வெளிச்சமெல்லாம் போனதுக்கு அப்புறம் 7:25 வரைக்கும் பார்க்கலாம் சனி கிரகத்தை மறையும் பொழுது. யுரேனஸ் உதயம் 6:44, காலையில் 6:44, மறையிறது வந்து இன்றைக்கு நள்ளிரவு 12 மணி 13 நிமிடம், அதாவது நாளை அதிகாலை நேரம் பிப்ரவரி 12ஆம் தேதி 12 மணி, அதாவது 00:13 நிமிடம், அதாவது இன்று நள்ளிரவு 12 மணி 13 நிமிடத்திற்கு அது மறையும். உச்சிக்கு வருவது இன்று மாலை 5:59. பார்ப்பது கடினம். யுரேனஸ் என்பது ரொம்ப தொலைவில் இருக்குது, தொலைநோக்கியில் பார்க்கலாம். ஆனால் எப்போ பார்க்கலாம்? சூரியன் மறைந்த பிறகு நம்ம தொலைநோக்கியில் பார்க்கலாம்.
அதாவது நள்ளிரவு வரைக்கும், நள்ளிரவு 12 மணி வரைக்கும் பார்க்கலாம், 12:13 வரைக்கும் பார்க்கலாம். தொலைநோக்கியில் தான் பார்க்க முடியும். நெப்டியூன் கிரகம் உதயம் வந்து 8:04, காலையில் 8:40. நெப்டியூன் 8:40 உதயம், மறை வந்து 8:39 இரவு, உச்சிக்கு வருவது மதியம் 2:39 மணி. இதுவும் இரவு 8:39க்கும் மறைகிறப்போ அந்த நேரத்தில் தான் பார்க்கலாம், தொலைநோக்கில் தான் பார்க்கலாம். ரொம்ப சிறியதாக இருக்கும். வெறுங்கண்ணால் பார்ப்பது என்பது ரொம்ப போராடி பார்ப்பது ரொம்ப கஷ்டம். பல்வேறு நட்சத்திரங்கள் இருக்கும் பிரைட்டாக. அப்போ இந்த நட்சத்திரத்தை பார்ப்பது என்பது போராட்டம். ஆனால் இருக்கும். அதை அடையாளம் காண்பது யுரேனஸையும் நெப்டியூனையும் அடையாளம் கண்டு கண்டு பார்ப்பது என்பது கடினம். பூமி நாம் வாழும் கோள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். 8 கோள்கள் பற்றி பார்த்துவிட்டோம். இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அடுத்த கிரகங்களுடைய சூரிய கிரகணம் எப்போ ஏற்படுது போது, சந்திர கிரகணம், அதோட அறிவியல் உண்மைகள் இவை பற்றியும் பல்வேறு விண்வெளி தகவல்களை பற்றியும் கிரகங்கள் பற்றியும் நாம் அறிவியல் அறிவோம் தலைப்பில் தொடர்ந்து பார்ப்போம். விண்வெளி அறிவோம், வானத்தை பார்ப்போம், தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.